மைக்குக்கு கனெக்ஷன் வரல, தயவு கூர்ந்து இந்த மைக் செட்டுக்கு உள்ள அந்த செட்டு போட்டிருக்காங்க பாத்தியா, மைக் செட்டுக்காரங்களை தவிர மற்றவங்க தயவு செய்து வெளியே போங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி
பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆந்தெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வினோபாகாலனி மண்ணுதான் எங்க ஊரு. ஸ்ரீ காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
திறன் கொண்ட காளையர்களா பொருத்திருந்த பார்ப்போம்.
எங்க பாப்பா சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய திரு ராம்குமார் அவர்கள், திரு முத்து பாண்டி அவர்கள், திரு பவுன் அவர்கள்
ஆனா இந்த லேடிஸ் பின்னாடி இந்த ஜென்ஸ் இருக்கீங்க, அப்படியே பின்னாடி போயிருங்க, இங்கிட்டு வந்துருங்கண்ணே. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டவங்க அங்கிட்டு இருக்கு, இங்கிட்டு அங்கிட்டு வந்துருங்க, அங்கிட்டு போகாதீங்கண்ணே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய உறுப்பினர்கள் திரு ராஜ்குமார் அவர்கள், திரு முத்து பாண்டி அவர்கள், திரு பவுன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அப்போ பெண்கள் பக்கம் பெண்கள் பக்கம் யார் போகாதீங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
இந்த மாட்டிற்கு மேல்
பெண்கள் பக்கம் ஆண்கள் போகாதீங்க. இப்ப ஓயாம சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்.
இந்த மாடிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசன் நினைவுகளுடைய கால்முட்டு கதாநாயகன் அன்பு சகோதரர் ராஜ் மற்றும் திரவியம் ஹரிஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட்டை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கை தட்டுங்கள். துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கேசம்பட்டி அங்காள பரமேஸ்வரி லாரி சர்வீஸ் உரிமையாளர் சார்பாக செந்தில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கேசம்பட்டி மண்ணின் மைந்தர் அங்காள பரமேஸ்வரி லாரி சர்வீஸ் உரிமையாளர் திரு செந்தில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கேசம்பட்டி மண்ணின் மைந்தர் அங்காள பரமேஸ்வரி லாரி சர்வீஸ் உரிமையாளர் திரு செந்தில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு மாடுபிடி வீரர்கள் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று கேசம்பட்டி அங்காள பரமேஸ்வரி லாரி சர்வீஸ் உரிமையாளர் செந்தில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசாக வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு சார்பாக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்டை மட்டும்தான் பிடிப்பீங்கன்னு பார்த்து காசு கொடுக்குறீங்க. மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று. கேசம்பட்டி அங்காள பரமேஸ்வரி லாரி சர்வீஸ் உரிமையாளர் செந்தில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்கி இருக்கின்ற பரிசையும் பெறுவர். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒரு காலையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
தருமலிங்க மன்னவன் எங்க இருந்தாலும் உடனடியாக விழா கமிட்டிக்கு வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தெற்கு தெரு சோலை மாரிமுத்து தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
ஆயிரத்தி ஒன்று பத்தாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு நன்கொடையாக தெற்கு தெரு மண்ணின் மைந்தர்கள் சோலை மாரிமுத்து தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இத்தருணத்தில் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாகி கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சு விரட்டு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியால் பாண்டியம்மாள் சண்முகம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சுந்தரராஜபுரம் அக்ரஹாரம் அன்பு டீ கடை உரிமையாளர் சார்பாக பத்து வெள்ளி நாணயங்கள் வினோபாகாலனி மண்ணின் மைந்தர் ஐயப்பன் இருப்பு அமெரிக்கா அவர்கள் சார்பாக இருபது வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலூர் நகர் ஜாக்கி என்ற பாஸ்கரன் நினைவாக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்படியே கப்பா அள்ளி வீசுங்கப்பா.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் தாண்டி விட்டது.
தர்மலிங்க அண்ணன் எங்க இருந்தாலும் உடனடியாக விழா கமிட்டிக்கு வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கே தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
மேலும் சிறப்பு பரிசாக மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அதிரா காலை உரிமையாளர் அன்பு தம்பி தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, எங்க ஜோர சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சரிதாடு,
ஆண்கள் விசிறித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக ஐயன் திருமலை அழகு கருப்பர் நொண்டிச்சாமி துணையுடன் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சக்கந்தி பயமறியா தம்பிகள். அதற்கு அடுத்தபடியாக அம்மச்சியம்மன் அருவிலை அருவிமலை கருப்பர்சாமி துணையுடன் மருதிப்பட்டி ராயர் பிரதர்ஸ் சரவணன் அவரது கொம்பன் காளை. அதற்கு அடுத்தபடியாக வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கரன் என்கிற ஜாக்கி நினைவாக வேட்டையன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையுடன் ஆதனூர் முத்தாளம்மன் குழு.
வினோபாகாலனி கிராமத்தின் தலைவராக ராஜகோபாலன் அவர்களுக்கு சால்வை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகின்றது விழா குழு சார்பிலே. மீண்டும் மீண்டும் தெரியப்படுகின்றோம். ஏழு தலைவர்கள் ஒருவராக ராஜகோபால் அவர்களுக்கு விழா குழு சார்பிலே மாலையை மரியாதை வழங்கப்படுகிறது. சென்னாரம்பட்டி ராஜேந்திரன் அவர்களுக்கும் கொட்டாம்பட்டி சரவணன் அவர்களுக்கும் விழா குழு சார்பிலே வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகின்றோம். சென்னாரம்பட்டி ராஜேந்திரன் அவர்கள் அவர்களையும் கொட்டாம்பட்டி சரவணன் அவர்களையும் விழாக்குழு வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கிறது.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த பாண்டிய மன்னனின் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு
முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள்.
அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நாட்டின் உரிமையாக மாடுபிடி வீரர் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, கேசம்பட்டி அங்காள பரமேஸ்வரி லாரி சர்வீஸ் உரிமையாளர் செந்தில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் அன்பரசு நினைவுக்குழு சார்பாக ராஜ் மற்றும் திரவியம் மற்றும் கரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக ஜாக்கி நினைவாக வேலூர் நகர் காஞ்சிவனம் குழு நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய காலை ஐயன் திருமலை அழகு கருப்பர் நொண்டிச்சாமி துணையோடு தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சக்கந்தி பயவரியா தம்பிகள். அதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக அம்மச்சியம்மன் அருவிலிமலை கருப்பசாமி துணையுடன் மருதிப்பட்டி ராயர் பிரதர் சரவணன் அவரது கொம்பன் காளை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். அந்த தூங்காத நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாட்டை விட்டுருக்கா, மாடு மூவ்மெண்ட்ல இருக்குல்ல, மாடு நகர்ந்துட்டே இருக்குல்ல. அல்லூர் கருப்பர் குழு வெற்றி பெற்றதாக.